ஹலோ நண்பர்களே, வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி சமையலை பார்க்கலாம். மீன் மேக்கர் சங்க்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். மீன் மேக்கர்னு சொல்லுவாங்க, சங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 3 வரமிளகா இவங்களை போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர முறை கொர முறைன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிற வேண்டியதுதான். ஒரு பீஸு ரெண்டு பீஸு தேங்காய் சில்லை போட்டுக்கிற வேண்டியதுதான். அதை சொல்ல மறந்துட்டேன். அதை ஃபுல்லாக எடுத்து அரைச்சி வச்சுக்கிற வேண்டியதுதான். அதுக்கடையில் சங்க்ஸு ஒரு சுடு தண்ணியை போட்டு காய வச்சு அவங்கள வடிகட்டி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிற வேண்டியதுதான். புழிஞ்சு எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக துண்டு துண்டாக வெட்டி வச்சுக்கிற வேண்டியதுதான். ஒரு கடாயை எடுத்து எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தை போட்டு கருவேப்பிலை மல்லியை போட வேண்டியதான். கருவேப்பிலை மல்லி என்கிட்ட இல்லை, கருவேப்பிலை மல்லியை நீங்கள் போட்டுக்குங்க. போட்டு அவங்க ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவங்கள ஒரு பரட்டு பரட்டுன்னு பரட்டி சங்ஸை தூக்கி அப்படியே கடாருன்னு கடாயில் கொட்டி, கடாயில் கொட்டிட்டதுக்கப்புறம் ஒரு பரட்டு பரட்டுன்னு பரட்டி அவங்கள சிம்மில் வச்சுக்கிற வேண்டியதுதான். ரொம்ப இதை வச்சு அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு லேசாக மஞ்சள் தூளை போட்டு ஒரு பரட்டு பரட்டுன்னு பரட்டி அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா தூக்கி ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிற வேண்டியதுதான். ஒரு பரட்டு பரட்டின உடனே அப்படியே மசாலா தூக்கி உள்ளே ஒரே ஊற்றா ஊற்றி அப்படி பரட்டு பரட்டுன்னு பரட்டி அதுக்கு தேவையான கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கோங்க. ஏற்கனவே மிளகா போட்டிருக்கனால தேவையில்லை. எனக்கு காரம் தேவைன்னா கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் சிக்கன் தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா மல்லி மட்டன் தூள் போட்டுக்கோங்க. அதை போட்டுக்கிட்டு கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா பரட்டி விடுங்க. அப்படியே ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்குனீங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லா சாப்பாடுக்கு சாம்பார் வச்சுருந்தா சாப்பாட்டுக்கு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சுட சுட சாதம் இருக்குது, குக்கரில் வச்சுருக்கேன். சுட சுட சாதத்தை போட்டு அப்படியே மேலாக மழை சாரல் போல் சாம்பாரை ஊற்றி அப்படியே பக்கத்தில் மீன் மேக்கரை கூட்டை வச்சு எடுத்து சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே. சூடாக இருக்குது, நான் சாப்பிடணும். நல்லா சூடாக இருக்குது, ஆனால் நல்லா டேஸ்ட்டுனாலும் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க. பாய்.